இலங்கை தமிழசு கட்சிக்கு தான் அமோகமான ஆதரவு கிடைக்கும் மொத்தமான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அபிவிருத்திக்கான ஒதுக்கப்பட்ட நிதியம் ஐம்பத்தொருக்கப்பட்டது அதனால்தான் அவ்வளவு குறைவாக இருக்கிறார் அவருடைய தேசிய மக்கள் சக்தி திசை காட்டியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மீது நம்பிக்கை இல்லாதபடியினால் தான் அவ்வளோ குறைவாக நிதி ஒதுக்கினார் உண்மையிலே இந்த மாநகர சபை தேர்தலை பொறுத்தளவிலே நடைபெற மாநகர சபைக்கான தேர்தலை பொறுத்தளவிலே பல கருத்துகள் இந்த மேடையிலே சொல்லப்பட்டது இதுல நான் மேடையிலே பல கருத்துகள் சொல்லியிருந்தாலும் கூட நான் ஒரு வீரகேசரிலேயே ஒரு பத்திரிகையிலேயே ஒரு ஒரு கட்டுரை ஒன்றை பார்த்திருந்தேன் ஜனாதிபதி அன்ரகுமார திசானக் அவர்களுக்கு நாங்கள் பதில் வழங்க முதலே எங்களுடைய இந்த மாநகர சபை எல்லைக்குள்ளே போட்டி போடும் ஒரு வேட்பாளரை பதில் அளித்திருக்கிறார் மாநகர சபையை ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த காணொலி என்றிடம் இருக்கின்றது மற்ற வாசித்து காட்டுறேன் மற்ற சபை அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க தமிழரசு கட்சி தமிழரசு கட்சிக்கு ஆதரவு அளியுங்கள் சீலாமுனை வட்டார வேட்பாளர் நடராசா சுதர்சன் நான் இந்த செய்தியை இன்று பார்த்திருந்தேன் ஜனாதிபதிக்கு பதிலை அவர் அளித்திருக்கிறார் எங்களுடைய வட்டாரத்தில் இருக்கும் ஒரு வேட்பாளர் ஜனாதிபதிக்கு பதில் அளித்திருக்கிறார் நான் இந்த தான் பார்த்தேன் நாங்கள் ஜனாதிபதிக்கு வந்து அவர் சொல்லியிருக்கிறார் எங்களுடைய மேயருடன் கனப்பேருக்கு கன விஷயங்களிலே கோவம் இருக்கலாம் சரவணபானாருடன் ஆனா ஒரே ஒரு விஷயத்தை பொறுத்தளவிலே இந்த நாங்கள் பயம் இல்லாம சொல்லலாம் ஊழல் மோசடி என்ற விடயத்துக்கு கிட்டையும் போகாத ஒரே ஒரு மேயர் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய மற்ற முன்னாள் மேயர் சரவணபானார்கள் தான் அந்த விஷயத்திலே மட்டும் அவருக்கு நாங்கள் நூறு விதம் புள்ளிகள் கொடுக்கலாம் சில விஷயங்கள் அவருக்கு தொண்ணூத்தி அஞ்சு தான் கொடுக்கலாம் ஏனென்றால் சில சில விஷயங்கள் என்று சொன்னால் அதுவும் சட்ட விரோதமான விஷயங்கள் எதுக்குமே அவர் உதவியாக போக மாட்டார் இன்று என்னுடைய மாநகர சபை இன்னொரு கட்சியிலேயோ இல்லாடி சுயேட்சை குழுவா இருக்கலாம் போட்டி போடும் ஒரு வேட்பாளர் எனக்கு தெரியும் அவர் என்னிடம் முறைப்பாடு செய்திருந்தார் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது இந்த காணியை பிரித்து கொடுக்கிறதுக்கு உங்களுடைய மாநகர அதாவது அவர் என்னுடைய தமிழர் கட்சியில் கவுரவ சிறுநேசன் ஐயா பேச கொடுத்து சொல்லியிருந்தார் நாங்கள் பதினேழு சபையில் வன்றிருந்தாலும் கூட அதிலேயே சில பங்காளி கட்சிகள் எல்லாம் இருந்தது அதிலே ஒருவர் உங்களுடைய மேயர் இந்த விஷயத்தை செய்து தர மறுக்கிறேன் அப்ப நான் மேர கேட்டேன் ஏன் இதை அவருடன் செய்து கொடுங்கன்னு பாவம் அவருக்கென்று சட்டவிரோதம் நான் இப்படி செய்கிறது என்ன செய்யலாம் அதாவது பிள்ளையான விஷயம் ஜீஜி சின்ன ஒன்று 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 சொன்னேன் இப்போ இன்று அப்படியான விஷயங்களிலே சட்டவிரோதமான செயல்பாடுகளை செய்து தர சொல்லி கேட்டவர்கள் கூட இன்று வேற வர சின்னங்களிலே கேட்கிறார்கள் காலால் உதைக்கிறது சிலர் சிலர் காலால் உதைக்கிற என்ன காலால் உதவி இப்படியான விஷயங்களுக்கு துணை போக விரும்பியவர்கள் கடந்த காலத்திலே முயற்சித்தவர் என்று கேட்கிறார்கள் சரி பிரச்சனை இல்லை என்னிடம் சொன்னார்கள் நாங்கள் சில நேரங்களிலே அவங்க எங்களுடைய அவங்க உதவியை தேவைப்படலாம் அவங்களுக்கும் எங்களுடைய உதவி தேவைப்படலாம் அதனால கூடுதலாக அதை பற்றி பேச விரும்பவில்லை ஆனால் மட்டகரப்பு மாநகர சபைக்குள்ளே இம்முறை தேர்தலிலே போட்டி போடுறதுக்கு சங்கு சின்னத்திலே போட்டி போட முடியாம போய் என்றதை மக்கள் தங்களுடைய மனதிலே வைத்திருக்க வேண்டும் இந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான் அமோகமான ஆதரவு கிடைக்கும் அந்த காரணத்தினால சங்கு சின்னத்திலே போட்டி போட முடியாமல் இன்று வேறு வேறு சின்னங்கள் எல்லாம் முன்னுக்கு போட்டு போட்டி போட்டு வாரவர்களை பற்றி எங்களுடைய மக்கள் மிக தெளிவாக கவனமாக இருக்க வேண்டும் உண்மையிலே எங்களுடைய இந்த மாநகர சபை தேர்தலிலே இந்த நடக்கிழக்கு முள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே நான் மேடைக்கு வரும் பொழுது கௌரவ முதல்வர் முதல் முன்னாள் மறந்து விட்டேன் ஒரு தினம் சொல்லுங்கள் ஜனாதிபதி மட்டக்களவுக்கு வந்த பொழுது சொல்லியிருந்தார் மட்டக்களவு மாவட்டத்துக்கு எனக்கு நிதி ஒதுக்க பயம் அதாவது மட்டக்களவு மாநகர சபை திசை காட்டி சின்னத்திலே கையிலே போகாவிட்டால் எனக்கு ஒதுக்க பயம் என்று ஜனாதிபதி சொன்னதாக எங்களுடைய நானும் அதை பார்த்திருந்தேன் எங்களுடைய மேயர்கள் சொல்லியிருந்தார் அவர் எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்றை கேட்க சொல்லி சொல்லியிருந்தார் அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு மொத்தமான இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அபிவிருத்திக்கான ஒதுக்கப்பட்ட நிதியம் ஐம்பத்தொரு மில்லியன் ரூபாய் காசு வெறும் அஞ்சு கோடியே பத்து லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டது அப்பே எங்களுடைய சகோதரர் கந்தசாமி பிரபு களவெடுப்பார் என்ற பயமா அதனால் தானே அவ்வளவு குறைவாக அவர் காசு ஒதுக்கி கந்தசாமி அவருடைய தேசிய மக்கள் சக்தி திசை காட்டியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மீது நம்பிக்கை இல்லாதபடியால் தான் அவ்வளவு குறைவாக நிதியது ஆண்டு நான் கேட்க சொல்லுடைய மாவட்ட முன்னாள் பேர் அண்ணன் சரவணபான அவரை இந்த மாநில என்னிடம் கேட்க சொன்னதுக்காக இந்த இடத்தில் நான் அதை கேட்டுவிட்டேன் என்னிடம் கோவில் பயப்படுவேன் உண்மையிலே உண்மையிலே இந்த மாநகர சபையிலே பொறுத்தளவிலே எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களுக்கு என்னுடைய கட்சியிலே இருக்கும் இந்த வேட்பாளர்களுக்கு என்னுடைய கட்சியிலே இருக்கும் இந்த கிளையினுடைய உறுப்பினர்களுக்கு என்னுடைய கட்சியிலே முறை கடந்த காலத்திலே இருந்த மாநகர சபை உறுப்பினர்களுக்கு இந்த மாவட்டத்திலே இந்த மாநகர சபைக்குள்ளே எந்த மூலையிலே எந்த பிரச்சனை இருக்குன்றது நன்றாக தெரியும் இந்த மாநகர சபைக்குள்ளே என்னென்ன பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்று இந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எங்களுக்கு தெரியும் இந்த மாநகர சபையிலே கடந்த காலத்திலே உண்மையிலே துரதிருஷ்டவசமாக இருபதாம் ஆண்டு எட்டாம் மாதம் முதலாவது முறையாக பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு பல விடயங்களை இந்த மாநகர சபையின் ஊடாக செய்யலாம் என்ற ஆர்வத்திடம் இருந்தாலும் கூட காலச்சூழல் வாய்ப்பை வழங்கவில்லை ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒட்டாம் மாதத்திலிருந்து கொரோனாவின் காரணத்தினால் கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலதிகமாக ஊரடங்கு சட்டம் இருந்தது அவரை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே பொருளாதார பொருளாதார நெருக்கடியின் காரணமாக நாட்டிலே ஒரு அசாதாரணமான சூழல் இருந்தது இந்த ரெண்டு விடயங்களையும் நடக்காம இருந்திருந்தால் எங்களுடைய மாநகர சபைக்குள்ளே நாங்கள் பல வெளிநாடு நிதிகளை நாங்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இன்று கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே இலங்கை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கவில்லை இந்தியாவினுடைய நிதியின் ஊடாகத்தான் அபிவிருத்தி திட்டங்களை செய்வோம் என்று சொல்லி திசைக்காட்டி சின்னத்தினுடைய நிதியமைச்சர் ஜனாதிபதி அன்பகுமாரி நாங்கள் எதிர்வெரும் காலத்திலே மாநகர சபையிலே பல விடயங்களை செய்வதாக இருந்தால் பல வெளிநாடு முதலீடுகளை நாங்கள் நேரடியாக கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிக் கொள்ளலாம் பல நாடுகளுடன் நாங்கள் பேசக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ளலாம் பல நாடுகளுடன் சேர்ந்து சில ஒப்பந்தங்களை மாநகர நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய வழியலை நாங்கள் கையாளலாம் என்றால் இந்த மாநகர சபையில் இருக்கும் பிரச்சனைகள் என்னென்ன பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் நாடு முழுவதும் திசா நாயக்கோடு இருந்த பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் தமிழரசுக்கு வழங்கனது அதிலே போல இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே கூட ஒட்டுமொத்த மட்டக்களப்பு மாவட்டத்தை மாத்திரமல்ல வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தை தமிழரசுடைய கையில எங்களுடைய மக்கள் ஒப்படைக்க வேண்டும் என்றதை இந்த இந்த மாநகர சபை இல்லைக்குள்ள இருக்கும் பல பிரச்சனை நாங்கள் தீர்த்து வைக்க வேண்டும் வடிகான் பிரச்சனை மிக நீண்ட காலமாக இந்த வடிகான் பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது மாநகர சபை இல்லைக்குள்ளே சட்டவிரோதமாக சில கட்டிடங்களை சிலர் கட்டியிருக்கிறார்கள் சில தோணாக்கள் அடைக்கப்பட்டிருக்கு சில மாநகர சபைக்குள்ளே மிக முக்கியமாக நான் இருதயபுரம் நான் பார்க்கும் பொழுது இருதயபுரத்துக்குள்ள போகும் சில அம்மா மேல ஒப்பாதிமை தள்ளுதார்கள் மூன்று மாதங்களுக்கு ஒருக்க மூன்று மாதங்கள் ஒரு வருஷத்துல மூன்று மாதங்கள் கூடிய அளவு நாங்கள் வீட்டுக்குள்ள இருக்க முடியாத ஒரு சூழல் வெள்ளத்தால பாதிக்கப்படுது இந்த மாநகர சபை எல்லைக்குள்ளே பல வீதிகள் அபிவிருத்தி செய்ய முடியாத நிலை இருக்கின்றது என்றால் அந்த தண்ணி வடிந்து போகும் பாதையிலே வீடுகள் கட்டப்பட்டு இப்படி பல பிரச்சனை இருக்கின்றது கடந்த ரெண்டு வருடங்களாக உண்மையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலே இருந்து உள்ளூராட்சி மன்ற மன்றங்கள் இயங்கும் நிலையிலே இல்லாத பொழுது எங்களுடைய பிரதேசத்தில் எங்களுடைய உறுப்பினர் இல்லாத பொழுது பல அரசாங்க கட்சிகளும் அவங்களுடைய அதிகாரிகளும் சேர்ந்து பல ஊழல் மோசடிகள் குறைந்த விலைக்கு சில ரகசிய ஒப்பந்தங்கள் செய்து வழங்கப்பட்டது இவ்வாறான விடயங்களை நான் தட்டி கேட்கிறதாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வளங்களை களவெடுக்கப்பட்டது மீண்டும் எடுக்கிறதாக இருந்தால் இந்த மாநகர சபை இல்லையே தெரிந்தவர்கள் இந்த பிரதேசத்தை தெரிந்தவர்கள் தான் இந்த பிரதேசத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் தென்னிலங்கையில இருந்து வந்து திசை காட்டிலே இருக்கும் அன்றகுமார் திசா நாங்கள் செய்ய முடியாது வேற வேறு கட்சியிலே இருந்து இன்று திசை காட்டியோட சேர்ந்திருக்கும் சில புலுகளாலும் செய்ய முடியாது அது நாங்கள் மட்டும்தான் செய்ய முடியும் அந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே பல விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் மாநகர சபையிலேக்குள்ளே இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டும்